அதிமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி இவர் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கும் விவகாரத்தில் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவு அளிப்போம் என்று கே சி பழனிசாமி கூறியதை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். அதன் பிறகு அந்த கட்சிக்கு எதிரான தொடர்ச்சியான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். இந்நிலையில் தற்போது பாஜக ஆதரவு நிர்வாகிகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இது அதிமுகவின் எதிர்காலத்திற்கு நல்லதா என கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான கே சி பழனிசாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், அம்மா மறைவுக்கு பின்பு தீவிர பாஜக விசுவாசியாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக நலனுக்காக பாஜகவை எதிர்த்த கே சி பியை தன் சுயநலத்திற்காக கட்சியை விட்டு நீக்குவதாக அறிவித்தார். சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு நிதர்சனத்தை உணர்ந்த எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் சமயத்தில் பாஜகவுடனான உறவை முறித்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி உறுதியாக பாஜகவை எதிர்க்காவிட்டாலும் சற்று விலகியே இருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆர் எஸ் எஸ் பேரணியில் பங்கேற்றதற்காக தளவாய் சுந்தரத்தின் கட்சி பதவி பறிக்கப்பட்டது. மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாஜகவினர் நடத்திய கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்திட்ட முன்னாள் எம் எல் ஏ விஜயகுமார் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இவ்வாறு பாஜக சாயல் விழுந்துவிடக் கூடாது என தெளிவாக இருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்நிலையில் தற்பொழுது டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்த பின்பு கூட்டணி வேறு கொள்கை வேறு, எங்கள் கொள்கை நிலையானது கூட்டணி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மாறும் என செய்தியாளர்களிடம் பேசியிருந்தார். இந்நிலையில் அதைத் தொடர்ந்து இந்தியாவின் இரும்பு மனிதர் அமித்ஷா என உதயகுமார் புகழாரம் சூட்ட செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன், வேலுமணி, தங்கமணி, ராஜேந்திர பாலாஜி என பாஜக ஆதரவு நிர்வாகிகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இது அதிமுகவின் எதிர்காலத்திற்கு நல்லதா என கே சி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.